எல்லாருக்கும் வாயில எச்சி ஊற போகுது. அப்படி ஒரு வெண்டைக்காய் புளி கூட்டு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நல்லா நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் குக் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அதே பேனில் வந்து ஆயில் விட்டு கடுகு, பருப்பு, சீரகம், வெந்தயம்லாம் பொரியவும் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதிலே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு உப்பு போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மசாலாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நல்லா தக்காளி கொலைய வதக்கிக்கங்க. நல்லா கொலைய வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் போட்டுட்டு நான் வறுத்து அரைச்ச வெந்தய பவுட்ரு வச்சுருக்கேன். அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக வெந்தய பவுட்ரு போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கங்க. அது நல்ல ஒரு கொதி வரவும் வதக்கின வெண்டைக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் கொஞ்சமாக உப்பு பத்தல உப்பு சேர்த்துக்கிறேன். வெள்ளைக்கட்டி கொஞ்சோண்டு, பெருங்காயம் கொஞ்சோண்டு ஃபைனலாக சேர்த்துட்டு கொத்தமல்லி தூளை தூவி இறக்குனீங்கன்னா புளிக்கூட்டு ரெடி. இதுதான் எங்கள் வீட்டு மெனு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பார்ப்போம்.